துணைப் பொதுச் செயலாளர் கனிமொழி பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கோவை வடக்கு மாவட்ட மகளிர் தொண்டர் சார்பாக முதியோர் காப்பகத்தில் உள்ள முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கி கொண்டாடப்பட்டது கோவை வடக்கு மாவட்ட மகளிர் தொண்டர் சார்பாக திமுக துணைப் பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பியின் ஒட்டி கோவை என்ஜிஓ காலனி பகுதியில் உள்ள சாய் சவுந்தரிய மறுவாழ்வு மைய காப்பகத்தில் உள்ள முதியோருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது முன்னதாக கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர் ரவி கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கி கொண்டாடினார் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பியின் பிறந்த நாளை திமுக மகளிர் அணியினர் பல்வேறு இடங்களில் நலத்திட்டங்கள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர் இதன் ஒரு பகுதியாக கோவை வடக்கு மாவட்ட மகளிர் தொண்டர் அணி சார்பாக திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதியின் பிறந்தநாள் விமர்சையாக கொண்டாடப்பட்டது இதில் கோவை என்ஜிஓ காலனி பகுதியில் உள்ள சாய் சௌந்தரியம் மறுவாழ்வு மைய காப்பகத்தில் உள்ள முதியோர் மற்றும் மாற்றுத் திறனாளிகளுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது கோவை வடக்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் டிவி ரங்கநாயகி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர் ரவி தலைமை தாங்கி கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கினார் தொடர்ந்து காப்பகத்தில் உள்ள முதியோர்கள் மற்றும் மாற்றுத் திறனாளிகளுக்கு வடை பாயசத்துடன் மதிய உணவு வழங்கினார் முன்னதாக இந்நிகழ்ச்சி வந்த மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ஆர் ரவிக்கு மகளிர் அணி சார்பாக சிறப்பான வரவேற்பு வழங்கப்பட்டது இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிர் தொண்டர் அணி தலைவர் வனஜா துணை அமைப்பாளர் சங்கீத பிரியா மேரி நாகரத்தினம் சித்ரா வசந்தமானி மாநில மகளிர் அணி துணை செயலாளர் உமா மகேஸ்வரி ஒன்றிய செயலாளர் கார்த்திக் கலா சாந்தரம் செந்தில் மாவட்ட மகளிர் தொண்டர் அணி தலைவர் துணை அமைப்பாளர்கள் ஒன்றிய நகரம் பேரூர் கழக நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது